ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. நமக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் விட்டுருங்க. மெசேஜஸ்ல இந்த weight loss, weight gain, fat loss இதை விட அதிகமாக கேட்கப்படும் கேள்விகள் என்ன அப்படின்னா Masturbation பற்றினது. இதுல வந்து இந்த வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ் பத்தி, வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ் கேட்கறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு 35 40 அந்த வயசுல உள்ளவங்க. இந்த வெயிட் கெயின் பாக்குறவங்க வந்து சின்ன வயசுல உள்ளவங்க இருக்காங்க, பெரிய வயசுல உள்ளவங்க இருக்காங்க. ஆனா மேக்சிமம் இந்த Masturbation பத்தி கேட்கறவங்க ரொம்ப சின்ன பசங்களா தான் இருக்காங்க. ஓகே, சோ அதனாலதான் இதை பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம். Okay, done. First எல்லாரும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்கடா கண்ணுங்களா, செக்ஸ் வேற Masturbation வேற. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். செக்ஸ் வேற, Masturbation வேற. கல்யாணமாகி அவங்க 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 மனைவி கூட இருக்கிறது வந்து கலவி, அதுதான் செக்ஸ். அது உடம்புக்கு ஹெல்த் ஆனதான்னா ஹெல்த் ஆனது. அதை வந்து அர்னால்டு வந்து இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அது ஹெல்த் ஆனது. பேசிக்கலி அது ஹெல்த் ஆனது. Masturbation உடம்புக்கு ஹெல்த் ஆனதான்னா ஹெல்த் ஆனது இல்ல. அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு விளக்கம் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வண்டியில பெட்ரோல் போடுறோம், பெட்ரோல் போட்டு வண்டியை ஓட்டிட்டே போறோம்னா okay, that's a good one. அதே வண்டியில பெட்ரோல் போட்டு நிறுத்தின இடத்துல நிறுத்திட்டு முறுக்கிக்கிட்டே இருந்தோம்னா அது குட்டான்னு கேட்டா குட்டு கிடையாது, என்ஜின் கூடிய சீக்கிரம் போஞ்சிரும். ஓகே, இதுதான் வந்து செக்ஸுக்கும் மேஸ்டிர்பேஷனுக்குள்ள ஒரு பேசிக்கான வித்தியாசம். ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த காலகட்டத்துல இந்த Masturbation அதிகமாகிறதுக்கு காரணம் உண்மை இப்பதான் அதிகமாயிட்டு வருது. அதாவது யங்ஸ்டர்ஸ் கிட்ட, ரொம்ப சின்ன பசங்கள்கிட்ட Masturbation இல்லாதது இப்பதான் புதுசா வந்திருக்கான்னு கேட்டா கிடையாது, அது முன்னாடியே இருக்கிறது தான். ஆனா அந்த காலத்துல இளைஞர்கள்ட்ட இருந்திருக்கும். இந்த காலத்துல இளைஞர்கள்னாலே யார் ஆயிட்டாங்கன்னா சின்ன பசங்களாயிட்டாங்க. சின்ன பசங்கன்னு ஒரு நேரத்துல நாங்க சொன்னவங்களதான் இப்ப இளைஞர்களா அந்த சமுதாயம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே 18 வயசுக்கு மேல போய் ஒரு 20 22 வயசு போனாதான் இளைஞர்கள் அப்படிங்கிற கண்டிஷன் வந்து அந்த காலத்துல இருந்துச்சு. இப்போ வந்து 10ஆம் கிளாஸ் படிச்சாலே இளைஞர்கள், அவர்கள் தான் இளைஞர்கள். 22 20 வயசு அவங்க அங்கிள்ஸ் அப்படி தள்ளியாச்சு. என்ன கணக்குல போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல. இது நல்லதான்னு கேட்டா ஆரோக்கியமானதான்னு கேட்டா கிடையாது. ஓகே, சோ இந்த காலத்து ஜெனரேஷன்ல வந்து ஒரு 10ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸுக்கு கீழேயும் சொல்லலாம், ஒரு 8ஆம் கிளாஸ்ல, 8ஆம் கிளாஸுக்கும் கீழே போயிடலாமாடா? சின்ன பசங்களுக்கு இல்ல, ஒரு 5ஆம் கிளாஸ்ல போயிடலாம். 5ஆம் கிளாஸ்ல இருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. வருமா வராதான்னு கூட தெரியாத கர்மம், ஆனா ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இது ஹெல்த்தானதான்னு கேட்டா ஹெல்த்தானது கிடையாது, கேடானதுதான். சோ அதை பத்தி தான் அன்னைக்கு பேச போறோம். இதை பத்தி பேச வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது வந்து நிறைய ஆபத்துக்களை உருவாக்கும். ஓகே, யங் ஜெனரேஷன்ஸ் இது பண்ணவே கூடாதா, இது பாவமான விஷயமா அப்படின்னு கேட்டா, இது பாவம் புண்ணியம்ங்கிறது இது வந்து இப்படி சொல்லலாம், இது பாவம்னு சொல்லலாம், பாவம் இல்லைன்னு சொல்லலாம். எப்படிங்கிறத பார்ப்போம். இது பாவமா எப்போ கொள்ளப்படும், பாவம் இல்லைன்னு எப்போ கொள்ளப்படும் பார்ப்போம். இது பாவம் இல்லைன்னு எப்போ கொள்ளப்படும்னா, தேவைக்காக பண்ணும்போது, தேவைக்காக பண்ணும்போது இது பாவம் இல்லை. புரியலையா? இன்னொரு சொல்றேன். தேவைக்காக பண்ணும்போது இது பாவம் இல்லை. தேவையை ஏற்படுத்தி அதுக்கு அடிக்ஷன் ஆகி அதை பண்ணிட்டு இருக்கும்போது அது பாவமாகுது. பாவம்னு எப்படி சொல்றேன்னா, கெட்டது அப்படின்னு சொல்றது. நமக்கு கெடுதலா அப்படின்னு சொல்றது எப்படின்னா, கெடுதல் நல்லதா கெட்டதான்னு சொல்றோம்ல, அது எப்போ அது நல்லதுன்னா உன்னுடைய தேவைக்காக நீ பண்ணும்போது, அதாவது எப்போ உன் உடம்புல ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா ஜென்ரேட் ஆகி பூஸ்ட் ஆகி உனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கும்போது பண்ணணும், பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயத்தை நீ பண்றல்ல, that's a good one. சரி, ஓகே, அந்த தேவைக்காக மாசத்துக்கு ஒருக்காகோ, எப்போ ஒரு 18 வயசுல, நான் தான் சொல்றேன், ஒரு 15 சின்ன வயசு பசங்களை சொல்லல, ஒரு 18 வயசுல சொல்றேன் நான். அப்போ இதுக்கு கீழே உள்ள வயசுல உள்ள பசங்க எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, மாஸ்டர்பேஷன் உங்களுக்கு நல்லதான்னு கேட்டா சத்தியமா நல்லது இல்ல, ரொம்ப ரொம்ப கேடானது. உங்களுடைய மைண்ட் கான்சென்ட்ரேஷனை காலி பண்ணும், உங்களை வந்து ஓவர் மெச்சூர்டா ஃபீல் பண்ண வைக்கும். அட் the same time உங்களுடைய கான்பிடன்ட் லெவலை கம்மி பண்ணி உங்களால சமுதாயத்துல டக்குன்னு மூவ் பண்ற மாதிரி இதை பண்ண வைக்காது. எப்ப பார்த்தாலும் ஒரு இரிட்டேஷன் மைண்டை உருவாக்கும், தவறான வழிகளுக்கு உங்களை கொண்டு போயிட்டு இருக்கும். என்ன காரணம்னா நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க, ஒரு 18 வயசு தாண்டினதுக்கு பிறகுதான் அந்த லைஃபை ஹேண்டில் பண்றதுக்கான மெச்சூரிட்டி கொஞ்சோண்டு நமக்கு வரும். அதுவுமே ஆண்களுக்கு மெச்சூரிட்டி நல்லா வருது 23 வயசு வரணும்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கு கீழே உள்ள வயசுலயே அடல்ட்டுக்கு தேவையான விஷயங்களை நீங்க சின்ன வயசுலயே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா என்ன ஆகும், உங்களால அதை எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணுங்கிற மெச்சூரிட்டியே நமக்கு இருக்காது. அதாவது புரியுதா? அடல்ட்ல பண்ண வேண்டிய விஷயத்த அடல்ட்டுக்கு முன்னாடியே பண்ணும்போது அதை ஹேண்டில் பண்றதுக்கான ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்காது. அப்ப அது நமக்கு தவறாதான் கொண்டு போய் விடும். இன்றைய காலத்து பசங்க பாத்தீங்கன்னா 5ஆம் கிளாஸ் பசங்களுமே ஓவர் மெச்சூர்டா நடக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவன்கிட்ட இந்த பழக்கம் இருக்கும், நீங்க சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அதை விட முக்கியம், இந்த காலத்துல எல்லாத்தையும் நம்ம மொபைல் கொடுத்துட்டோம். மொபைல் கொடுத்தா எதை பாக்குறானா இல்லையோ, பார்க்க வேண்டியதை பார்த்துருவான். ஓகே, அதை பார்த்துட்டு அதை இவனும் ட்ரை பண்ணி பார்க்கும்போது அடுத்த கட்டத்துக்கு தான் மூவ் பண்ண நினைப்பான். இது எப்படி நம்ம பண்ணலாம், எங்க போய் பண்ணலாம், இங்க எங்க எட்டி பார்க்கலாமா, அங்க எட்டி பார்க்கலாம். சத்தியம் இதெல்லாம் அதிகமா நடக்கிறது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் அங்கங்க நடந்துட்டு இருக்கு, தெரியாம சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைன்னு தட்டி விட்டுட்டு இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல நிறைய தவறுகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. தவறான சமுதாயத்தை தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு மெயின் காரணமா இருக்கிறதே இந்த மாஸ்டர்பேஷன் தான். மாஸ்டர்பேஷன் எதை ஒட்டுனது அப்படின்னா பானை ஒட்டுனது. பான் பார்க்காம எக்காரணம் கொண்டு இவன் மாஸ்டர்பேஷன் பண்ண மாட்டான்.
அப்படியே பண்ணா கூட அந்த பார்த்த பானை மண்டையில ஏத்தி அதையே நினைச்சிட்டு தான் பண்ணுவான். ஸோ அது நல்லதான்னு கேட்டா பான் அடிக்ஷன் ரொம்ப ரொம்ப கேடானது. பான் அடிக்ஷனால உருவாகிற அந்த மாஸ்டர்பேஷன் ரொம்ப ரொம்ப கேடானது. இது எப்ப சரியானது நல்லதுன்னு சொல்ல போனா ஒரு ஏஜ், அதாவது ஹார்மோன்லாம் ஜென்ரேட் ஆயிட்டு இருக்க இளைஞர்களுக்கு வந்து அவன் வந்து இந்த பான்லாம் பார்க்கல, ஆனா அவன் நல்லா சாப்பிடுறான், நல்லா ஹெல்த்தியா இருக்கிறான், அவனுக்கு வந்து ஹார்மோன் வந்து நல்லா ஜென்ரேட் ஆகுது. அப்போ அவனுக்கு ஒரு கிளர்ச்சி ஏற்படுது. அந்த நேரத்துல அவனுக்கு மேரேஜ் ஆகாத போது மாசத்துல ஒருக்காவோ 2 தடவையோ அவன் பண்ணும்போது அது அவன் உடம்புக்கு நல்லதா இருக்காதுன்னா நல்லதா இருக்குது. அது அவனுக்கு இரிட்டேஷனை உண்டாக்குமானா உண்டாக்காது. அது அவனுக்கு ஒரு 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 அப்படிப்பட்டவங்க வந்து ஐயா நம்ம பாவம் பண்ணிட்டோமோன்னு யோசிக்காதீங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகே, அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதே இது தேவையை ஏற்படுத்தி கொள்றதுன்னு இருக்கு. தேவைக்கு பண்றது வேற, தேவையை ஏற்படுத்தி டெய்லி பான் பார்த்துட்டு இல்ல அதை பத்தின சிந்தனைகளை அடிக்கடி விதைச்சுக்கிட்டு இருந்தா தேவைகளை நாமளே உருவாக்குறோம். உருவாக்கிட்டு அதுக்காக டெய்லி ஒரு டைமு இல்ல டெய்லி 4 டைமு இல்ல வாரத்துக்கு 3 வாட்டி இப்படி ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது உடம்புக்கு கேடானதா உருவாக்குமான்னு கேட்டா கண்டிப்பா உருவாக்கும். ஏன் இந்த மாஸ்டர்பேஷனை பத்தி நான் இவ்வளவு விஷயமா பேசுனா அதை ஒட்டி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாஸ்டர்பேஷன் பண்றதுக்காக அவன் பாக்குற பான் இருக்குல்ல, பானை பொறுத்தவரை அங்க வந்து ஏஜ் வித்தியாசமே, வயசு வித்தியாசமே கிடையாது, வரைமுறையே கிடையாது. தாறுமாறு தக்காளி சோறு தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு இன்னொரு பொண்ணை, எந்த பொண்ணை பார்த்தா உண்மை ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஓகே, தன்னுடைய எந்த பொண்ணை பார்த்தாலும் அவனுக்கு வந்து டக்குன்னு மைண்ட்ல வர்றது வந்து ஈஸியா பண்ணிடலாம், ஈஸியா பண்ணிடலாம். என்ன காரணம்னா படத்துல அப்படிதான் காட்டுறான். அதை ரியாலிட்டின்னு நினைச்சு அந்த ரியல் நான் கத்திட்டு போறான் பாரு. அந்த ரியாலிட்டியில கிளர்ச்சி ஆகி தான் என்ன பண்றான் இவன், தப்பே பண்றான். அப்ப அதை அவன் ரியலாவே உணர்றான். அப்படிங்கிற பட்சத்துல இதை இப்படி ரியலாவே நினைச்சிட்டு இருக்கவன் சமுதாயத்துக்குள்ள வரும்போது இங்க ஒரு பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணையும் அதே கண்ணோட்டத்துல அவன் வயசு கூட்டினவளா குறைஞ்சவளா இது பார்க்க மாட்டான். இது முத்தி போகும்போது தன்னுடைய வீட்டுல உள்ளவங்களே தவறா பார்க்கறதுக்கு கூட வழி இருக்கும். சோ நாம வந்து இதை கவனிக்க வேண்டியது முக்கியமானது. உங்களுடைய குழந்தைகள் முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. 18 வயசு ஆகலையா உன் பிள்ளை குழந்தை. இப்ப என் ஜிம்ல சின்ன வயசு பசங்க ஒரு 5-6 பேர் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, திட்டு கொடுத்து அனுப்பி விட்டேன். வந்து போட்டுட்டு இருக்கான், பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே. ஏன்டா வயசு என்னாச்சு? 16 வயசாச்சு. இந்த வயசுல உனக்கு காதலை பத்தியா பேசணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பொண்ணுங்க ஒண்ணுமே சைட் அடிக்காது. இவன்ட்ட அதிகமா டச்ல இல்லாம இருக்க பசங்க இருக்கான் தெரியுமா, அவன் தான் இந்த முரட்டு சிங்கிள், இந்த பொண்ணுங்க காதல் டம்மி இப்படி எல்லாம் பேசிட்டு திரியிறவன். நார்மலா பொண்ணுங்கள்ட்ட பேசிக்கிட்டு நார்மலா இருக்கக்கூடியவன் இந்த மாதிரிலாம் போட மாட்டான். ஓகே, அது ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அந்த வயசு கிடையாது, இந்த வயசுக்கு இது தேவையில்லை. இதே தான் நான் சொல்லுவேன், 18 வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க சின்ன பசங்க, அவங்க குழந்தைகள் தான். 18 வயசுக்கு கீழே உள்ள பசங்க குழந்தைகள். 18 வயசுக்கு போறவதான் அவன் மேஜரே ஆகுறான், அதுக்கு கீழே அவன் மைனர் தான். ஸோ அவனை வீட்டுல உள்ளவங்க மைனராகவே பாருங்க, அவன்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை பேசுங்க, அவன் எப்படி இருக்கான் என்ன மேக்சிமம் நல்லா பாருங்க. அந்த டீனேஜ் பசங்க ஓவர் இரிட்டேஷன்ல இருப்பான், அடிக்கடி தனிமையை விரும்புவான்.
அடிக்கடி தனிமையா விரும்புவான். அப்பப்போ ஏதோ கள்ளத்தனம் பண்ற மாதிரியே நமக்கு தெரியும்னா நீங்க அவன்கிட்ட போய் அவனை அப்படியே கண்காணிக்கிறதை விட்டுட்டு அவன்கிட்ட உட்கார வச்சு பேசுங்க. ஓகே, அவனை அதிகமா தனிமையில இருக்க விடாதீங்க. இதெல்லாம் அவனை வந்து மறுபடியும் அந்த இதுக்குள்ளேயே தள்ளிக்கிட்டு இருக்கும். ஓகே, படிப்பான், ஏதோ போயிட்டு இருக்கும், ஏதோ பண்ணிட்டு அவன் மனசுக்குள்ள வந்து தவறான விதையே வளர்ந்துகிட்டு இருக்கும். இது வந்து வருங்கால சமுதாயத்துக்கு ரொம்ப கேடானது. ஸோ மேஸ்டிர்பேஷன்ங்கிறது நான் சொல்றது என்னன்னா, தவறானதா தவறியான்னு கேட்டா ஒரு வயசுக்கு பிறகு, ஒரு 20 வயசுக்கு மேல உள்ள பசங்க தேவைக்காக பண்ணிக்கிட்டா பிரச்சனை கிடையாது. அது பெரிய அளவுல உன் கான்பிடண்ட பாதிக்காது, உன் உடல்நிலையை பாதிக்கும். ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம உடம்புல இருந்து ரத்தம் போகுதா, அதே மாதிரி எச்சில் போகுதா, அது மாதிரி வியர்வை போகுதா, அது மாதிரி இந்த சுரக்கக்கூடிய விந்து போகுதா, எல்லாமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படி வச்சுக்கோங்களேன். ஆனா என்னதான் இருந்தாலும் மேஸ்டிர்பேஷன் பண்ணி வெளியே மேஸ்டிர்பேஷன் பண்ணதுக்கு பிறகு நம்ம உடம்புல ஏதோ ஒரு எனர்ஜியை நம்ம கம்மியாகிறதா உணர்றோம். ஓகே, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நம்மளுடைய ஸ்பெர்ம்ஸ்ல வந்து நம்ம என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்பெர்ம்ஸ்ல வந்து பவர் இருக்கும் அப்படின்றாங்க. பவர்னா அதனுடைய தன்மை நல்லதா இருக்கும். நம்ம நிறைய ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா அதனுடைய தன்மை அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கொடுக்குற ஃபுட்டுனால ஒரு நல்லது உருவாகுது அப்படின்னா நம்ம ஃபுட்டு கொடுக்காத போது என்ன ஆகும்? அதுல ஒண்ணுமே இருக்காது, சத்தே இல்லாததா இருக்கும். கரெக்ட், இப்படி சொல்லலாம், சத்து இல்லாததா இருக்கும். அப்ப சத்து உள்ள ஸ்பெர்ம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளா நம்ம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்ல ஃபுட்டு எடுத்துக்கணும். ஒருவேளை நம்ம சின்ன இந்த இளம் வயசு பசங்க மேஸ்டிர்பேஷன் பண்ணிட்டா கூட, இப்போ நம்ம பசங்க அப்படிதான், எதையும் கண்ட மணிக்கு திம்பான், டீயை குடிப்பான், வடையை திம்பான், அப்புறம் வந்து ஜிம்முக்கெல்லாம் போக மாட்டான், வேற எந்த ஒர்க் அவுட்டும் பண்ண மாட்டான், எந்த விளையாட்டும் விளையாட மாட்டான், அப்படியே பறக்கா வெட்டி மாதிரி ஊர் சுத்துவான். கரெக்ட். இந்த பான் வீடியோஸ் பாக்குற நம்ம பசங்க, இளம் வயசு பசங்களை விட்டுருங்க, கீழே உள்ள வயசு பசங்க போங்க, 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் பசங்க ஃபுல்லா பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே ஊர் சுத்துறது, அப்படியே ஊர் மேயிறது, அப்படியே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறது, இதே தான், எந்த ஒரு ஹெல்த் கான்சியஸும் இருக்காது. அது போக இங்கேயும் போட்டு அடிச்சு நொறுக்குறது. அப்போ உடம்புல ஹெல்த் இருக்குமான்னா அந்த ஹெல்த் கம்மியாக தான் செய்யும். ஸோ ஒருவேளை அந்த இளம் வயசு பசங்க மேஸ்டிர்பேஷன் பண்ணா நீங்க பண்ண வேண்டியது நல்ல ஹெல்த்தான உணவுகள், சிங்க் உள்ள உணவுகள் நிறைய எடுத்துக்கோங்க, வாழைப்பழம் நிறைய எடுத்துக்கோங்க, நட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய குடிங்க, உடம்ப ஹீட் ஆகாத உணவுகள் நிறைய சாப்பிடுங்க, டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகக்கூடிய விதைகள் நிறைய சாப்பிடுங்க. விதைகள்னா என்ன சொல்றது, இந்த பம்கின் சீடு இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. நம்ம இந்த வாட்டர் மிலன் சாப்பிடுறீங்களா, வாட்டர் மிலனா அந்த விதையை துப்பாம விதையும் கடிச்சு சாப்பிடுங்க, அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா, இது ஒண்ணு பண்ணுங்க. 18 வயசுக்கு கீழே உள்ள பசங்க நீங்க வந்து கிளர்ச்சியை ஏற்படுத்தி தான் பண்றீங்க, உங்களுக்கு வந்து தேவையில்லாதது. என்னைய பொறுத்தவரை உங்களுக்கு வந்து 18 வயசு ஆவற வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி 18 வயசு ஆகணும், இதையும் நம்ம பேச வேண்டியது. இப்ப பாத்தீங்கன்னா 12 13 வயசு பசங்களுக்கு அப்பா அம்மா அவங்கள தூக்கி உள்ள போடணும். இது வந்து போலீஸுக்கே நம்ம வந்து ஒரு கோரிக்கையா வைக்கணும், மனுவாவே கொடுக்கணும். அப்பா அம்மாவை நம்ம உண்மையிலேயே ரொம்ப கோவம் வரும். அதுவும் அந்த பசங்க எப்படி போவான்னா ஸ்கூலுக்கு 3 பசங்க 4 பசங்களா சேர்ந்து போறது ஒரே பைக்ல. இதுல ஹெல்மெட் வேற போறான். ஏன்னா உனக்கு லைசன்ஸ், உனக்கு வண்டி ஓட்டுறதுக்கே அனுமதி கிடையாது, உனக்கு லைசன்ஸ் கிடையாது, இதுல ஹெல்மெட் போட்டா என்ன கணக்கு, என்ன கணக்குன்னு தெரியல எனக்கு.
முதல்ல ஹெல்மெட் போடாம ஸ்கூல் பசங்க வண்டி ஓட்ட, ஸ்கூல் பொண்ணுங்களும் 12th படிக்கிற 10thல நல்ல மார்க் வாங்கினோம்னா ஸ்கூட்டி எடுத்து கொடுக்குறது தப்பு இல்ல. 18 வயசு ஆகாம 18 வயசுலதான் ஒரு விஷயத்த செய்யணும்னு இருக்குது, நம்ம கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது. அப்ப அந்த வயசுலதான் அதை செய்யணுங்கிறது இல்லாம அதுக்கு முன்னாடியே செய்யறதுக்கு நீங்க அனுமதிக்கும் போது வண்டி ஓட்டுறதுக்கு மட்டும் இல்ல, வயசுக்கு முன்னாடியே, வயசுக்கு ஒரு வயசு வர்றதுக்கு முன்னாடியே செய்யக்கூடிய வேலைகளை நீ செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு சமம். அப்படிதான் நினைப்பான் அவன், அப்படிதான் நினைப்பான் அவனுடைய. ஏன்னா சின்ன பையன், குழந்தை, அவனுக்கு அதுதான் தெரியும். வண்டி ஓட்டுற நம்ம பெரிய ஆள் ஆயாச்சு, அப்ப இனி எல்லாம் பண்ணலாம், சைட் அடிக்கலாம், கைட் அடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், அப்படிதான் இருப்பான். சோ இந்த காலத்து சமுதாய பசங்கள் வந்து சின்ன பசங்க கெட்டு போயிட்டு இருக்காங்க. அதை கெட்டு போயிடுறதுக்கு காரணம் வந்து நீங்க தான் இருக்காங்க. ஒரு கட்டம் வரைக்கும் தான் அந்த சின்ன பசங்களுக்கு வந்து ஹார்மோன் சுரக்காது. இப்போ இந்த கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிற பசங்க சின்ன வயசு பசங்களா இருக்கிறாங்களா, அவங்க அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதுக்கும் இதுவே ஒரு காரணம் வந்து அமையுது. என்னன்னா Masturbation வந்து கண்டினியூஸா உனக்கு வந்து ஒரு போதையை கொடுத்துக்கிட்டே இருக்காது. ஓகே, ஏன்னா இளம் வயசு 22 20 வயசுல வந்து டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அவர் வந்து ஒருவேளை பண்ணா கூட அவனுக்கு மறுபடியும் அந்த கிளர்ச்சி ஏற்படும், ஏன்னா டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆயிட்டு இருக்கும். ஆனா டீனேஜ்ல ஒரு ஹார்மோனிக்கல் இம்பேலன்ஸ் தான் இருக்கும், ஹார்மோனே கரெக்டா ஜென்ரேட் ஆயிருக்காது. அப்ப அந்த நேரத்துல இவன் தேவையை உருவாக்கி ஒரு விஷயத்த பண்ணிக்கிறான். பண்ணும்போது அவனுக்கு ஒரு கட்டத்துக்கு போற அது வந்து ஒரு கிளர்ச்சியை கொடுக்க மாட்டேங்குது. அப்போ இன்னும் அந்த பசங்களுக்கு வந்து கிளர்ச்சி அனுபவிச்சு பழகியாச்சு, இன்னும் கிளர்ச்சி தேவைங்கிறது. அப்ப என்ன பண்றான், கஞ்சா, தண்ணி அடிக்கிறது. ஓகேவா? இந்த மாதிரி வழிக்கு வந்து சின்ன வயசு பசங்க திரும்பதுக்கு மெயின் காரணமா இருக்கிறது இதுவும் ஒரு காரணம். அப்போ இதை கெடுக்கிறது யாரு? நாம. மேஸ்டிபியூஷன்ங்கிறது அதை பத்தி பேசுறதுங்கிறது மாபெரும் பாவம் கிடையாது. செக்ஸுங்கிறது அதை பத்தி பேசுறதுங்கிறது உலகமகா பாவம் கிடையாது. ஏன்னா அது இல்லைன்னா இன்னைக்கு உலகமே இல்லை, உலகத்துல நம்ம யாருமே இல்லை. நம்ம குழந்தைகளை நம்ம வழி நடத்துறதுக்கு இது சரிடா, இது தவறுடா, இது இப்ப பண்ணணும்டா, இதை இப்ப பண்ணக்கூடாதுடாங்கிறது வழி நடத்த வேண்டியது ஒவ்வொரு பேரண்ட்ஸோடைய கடமை. அதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் செயல்படுங்க. அதை அப்பா பசங்களா இருந்தா அப்பா பேசுங்க, பொண்ணுங்களா இருந்தா அம்மா பேசுங்க. பேசி அதுகளுக்கு புரிய வைங்க, நீ குழந்தைடா அப்படிங்கறத சொல்லுங்க. நீங்களே உங்க குழந்தைகளை பெரிய ஆட்களை ஆக்கி விட்டுட்டு அப்புறம் அதுங்க தப்பு பண்ணி நாசமா போகும்போது கடந்து தலையில தலையில அடிக்கிறது. ஓகே, ஜென்ரேஷனை இப்போ உள்ள ஜென்ரேஷனை இப்போ உள்ள பேரண்ட்ஸ் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய தவறுகள் போயிட்டு இருக்குது. இந்த தவறுகள் நீளாம இருக்கிறதுக்கு, அதிகமாகாம இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாம கொஞ்சம் நல்ல விஷயங்களை பண்ணுவோம், நல்ல விஷயங்களை பகிர்வோம். குழந்தைகள்கிட்ட தேவையில்லாத விஷயங்களை பகிர்றதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களை பகிரலாம். ஓகேவா? தப்பே கிடையாது. ஒண்ணு. அப்புறம் என்ன, இவ்வளவுதான் இன்னைக்கு இந்த விஷயம். எனக்கு இந்த சின்ன வயசு பசங்களே அதிகமா கேட்டுட்டு இருக்காங்களா, அதனால இதை பத்தி கண்டிப்பா இன்னைக்கு பேசிடணும்னு தோணுச்சு. மற்றபடி செக்ஸுக்கான விளக்கத்தையும் மாஸ்டர்பேஷன் தனித்தனி விளக்கத்தையும் நான் கொடுத்துட்டேன். அடிக்கடி இதை பத்தின சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அப்போ பேசுவோம். ஏன்னா நான் லாஸ்டா ஒரு 60 நாள் பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். அதுல வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க. அதனால கான்ஃபிடன்ட் லெவல் இம்ப்ரூவ் ஆயிருக்குது, அதனால என் ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல, ஏன்னா என் ப்ராஜெக்ட் அப்படி, நான் இருந்த இடத்துல எனக்கு எதுவுமே பண்ண முடியாத நிலைமை ஆயிட்டு. அப்படியும் நான் அடிக்கடி வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே தான் நான் முதலே சொல்லிட்டேன். என்ன சொன்னேன், நான் வராட்டாலும் நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிறைய பேர் கைட் பண்ணி இன்னும் 100 டேஸை தாண்டி நிறைய பேர் போயிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள், உங்களை எல்லாம் வாழ்த்துறேன். உங்களுடைய ஃபோக்கஸ் நல்லா இருக்கும். சீரியஸாவே மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஸுவல் தேவை அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணும் போது அது வந்து நமக்கு ஒரு பூஸ்டப்பை கொடுக்குமான்னா சத்தியமா கொடுக்கும். ஒரு ஃபோக்கஸை கொடுக்குமான்னா கண்டிப்பா கொடுக்கும். ஓகே, இன்னொரு விஷயம் முக்கியமா பண்ணணும். இந்த விந்து முந்துதல் வருது இல்ல, விந்து முந்துதலை பொறுத்தவரை ஒருத்தன் கண்ட்ரோலாவே இருக்கான். யார் இளம் வயசு பையன், சின்ன வயசு பசங்களுக்கு விந்து முந்துதல்லாம் வராது, புரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். சின்ன வயசு பசங்க பெட்ல ஒண்ணுக்கு அடிப்பான், இதெல்லாம் அடிக்க மாட்டான். அதெல்லாம் அவனுங்களா நினைச்சிட்டு வர்றது, அதிகமா பான் வீடியோஸ் பாக்குறதுனால வர்றது. டெஸ்டோஸ்டரான்ங்கிற ஹார்மோன் எப்போ பூஸ்ட் ஆகும்? 18 வயசு அந்த வயசுக்கு போறதான் பூஸ்ட் அப் ஆகி அப்படியே தழைச்சு வரும். அப்பதான் அவன் கண்ட்ரோல் பண்ணும்போது ஸ்பெர்ம் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும், அது வெளியாகும். மற்றபடி சின்ன வயசு பசங்களுக்கு அதெல்லாம் அப்படி ஆகாது. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய. பெரிய வயசு பசங்க என்ன பண்ணுங்க, நமக்கு விந்து முந்துதல் அப்படிங்கிறது, அதாவது இந்த விந்து முந்துதல், இந்த நைட் ஃபால் அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்னா மாசத்துல 2 நாள் ஏற்பட்டுருச்சு, நான் கண்ட்ரோலாவே இருக்கேன், நான் எதை பத்தியும் திங்க் பண்ணல, இந்த பான் வீடியோஸ் எதுவுமே பார்க்கல, ஆன பிறகு எனக்கு ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆயிட்டுனா கவலையே படாதீங்க. ஆனா மாசத்துல 4 நாள் 5 நாள் எனக்கு வந்து இப்படி நைட் ஃபால் ஆகுது அப்படின்னா கம்பல்சரி டாக்டர்ஸை பாத்துருங்க. ஓகே, கம்பல்சரி நீங்க டாக்டர்ஸை பார்க்கணும். 4 முறை 5 முறைலாம் நைட் ஃபால் ஆகக்கூடாது. ஆகுதுன்னா நம்ம இந்த பக்கத்துல உள்ள நரம்புகளும் அதுக்கான அந்த சதைகளும் இருக்குல்ல, இந்த மசில்ஸ், அதெல்லாம் வந்து வீக்கா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதையும் நம்ம இது கூட ஒப்பிடணும். என்னன்னா ஒரு வயசுக்கு பிறகு அவன் மாஸ்டர்பேஷன் பண்றான் அப்படின்னா கூட அவனுடைய சதைகள் ரொம்ப ஒன்றும் வீக் ஆகாது, அதை சுத்தின நரம்புகள் ரொம்ப வீக் ஆகாது. சின்ன வயசுல அதை அறியாம அதிகமா பண்ணி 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 என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு வயசு வந்து அந்த மேரேஜ் அந்த டைம்ல வரும்போது ஏற்கனவே ஃபாஸ்டா பண்ணி பண்ணி பழகிட்டான், அந்த மசிலை இவன் வீக் ஆக்கிடுவான். புரிஞ்சுதா? அதான் நான் சொல்றேன், செக்ஸுக்கும் மாஸ்டர்பேஷனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. செக்ஸ் உன்னை ஸ்ட்ராங் ஆக்கும், மாஸ்டர்பேஷன் உன்னை வீக்கா தான் ஆக்கும். நிறைய பேர் சொல்லுவான் மாஸ்டர்பேஷன் இப்படி எல்லாம் பண்ணுங்க, நீ வந்து ஒரு மணி நேரம் பண்ற அளவுக்கு அதெல்லாம் சும்மா உன்னை ஏமாத்துறது அப்படிலாம் கிடையாது. மாஸ்டர்பேஷன் அதிகமா பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா மாஸ்டர்பேஷன் பண்ண டக்கு டக்கு அந்த வந்து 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 டாமால் அப்படிதான் இதை பண்ணுவோம். அப்போ இதே அது வந்து மசில் மெமரின்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்துக்கோங்க. இந்த மசில் மெமரியை நம்ம பிரைவேட் பார்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா வச்சிருக்கோம்.
ஸோ நீ எந்த மாதிரி ஃபாஸ்டா அடிச்சு நொறுக்கிட்டு இருக்க, எப்படி இது பண்ணிட்டு இருக்க, அதை பொறுத்து அது வீக்காகி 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 அப்புறம் டமாலா, கல்யாணத்துக்கு போறோம் டமால் ஆயிருது. இதனாலதான் கல்யாணத்துக்கு போறோம் ரொம்ப நேரம் இது பண்ண முடியல, ரொம்ப இதாகுது, அப்படி இப்படி நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடாது. அதை விட முக்கியமா நீங்க சின்ன வயசுல மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது உனக்கு இந்த நிறைய பரு வருது தெரியுமா முகத்துல, அது எதனால வருது தெரியுமா? ஹார்மோனிக்கல் இம்பேலன்ஸ்னால வருது. அந்த இம்பேலன்ஸ் வர்றதுக்கும் இது ஒரு காரணம். இன்னொன்னு, ஒரு வயசுக்கு பிறகு கரெக்டா உன் உடம்புல வந்து ஹார்மோன்ஸ் ஜென்ரேட் ஆகாம இருக்கிறதுக்கும் இது ஒரு தடையா வந்து அமைஞ்சும். இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால இது பாவமா பாவம் இல்லையான்னு பார்த்தா சின்ன பசங்க பண்ணா இது பாவம் தான். அதுக்கான வயசுல உள்ள பசங்க தேவைக்காக பண்ணா பாவம் இல்லை, தேவையை ஏற்படுத்தி பண்ணா பாவம். சொல்லிட்டேன். இனி எல்லாமே உங்க கையில இருக்கு, பாத்துக்கோங்க. பை பாய். நான் உங்கள் Rajabaron.